ஹாய் வேர்ஸ், வணக்கம் நண்பர்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற கோயில் அருள்மிகு உத்தண்ட வேலாயுத சுவாமி திருக்கோயிலாகுங்க. இது திருப்பூர் மாவட்டம் ஊதியூர் மலை மேலே அமைந்துள்ளதுங்க. இது 9ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாதரின் திருப்பூரில் பெற்ற முருகன் கோயிலாகும். இது திருப்பூர் மாவட்டத்தில் முருகனது சிறப்புடைய கோயில்களில் இதுவும் ஒன்றாகுங்க. வாங்க இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயில் வரலாறு சிறப்புகளையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லுக்கான கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயில் அடிவாரம் வந்தாச்சுங்க. வாங்க கோயிலுக்கு போவோம்.
இப்போ நான் தான் பழனியை சுற்றிட்டு வந்த மாதிரி இருக்கு எனக்கு. உலகத்தை சுற்றிட்டு வந்த மாதிரி. இப்போ தான் படிக்கட்டில் ஏறி அந்த தம்பிரான் சித்தரை பார்க்கறதுக்கு வர நீங்கள் அங்கே பேசிகிட்டு இருந்தீங்க. சரி,
வணக்கம் நண்பர்களே, இது உத்தண்ட வேலாயுத சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் ஊதியூர் பொன்னூதிமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த கோயில். வாங்க இந்த கோயில் சிறப்பையும் வரலாற்றையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் கிளிக் பண்ணிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவர் வராரு. கொடுத்துரு கொடுத்துரு. ஓகே.
இன்னொன்று இல்லை, யார்கிட்ட கொடுத்தா இருக்குது.
யார்கிட்ட? வேறு இன்னொருத்தர் வராரு பாரு.
இந்த காலையை கையில்
கொடுங்க கொடுங்க. சுமார் 300 அடி உயரமுள்ள இந்த மலை 150 படிகளை கொண்டதாகுங்க. அடிவாரத்தில் பாதாள விநாயகர், அனுமந்தராயர் சன்னதிகள் உள்ளன. படியேறும்போது வழியில் உள்ள பாறையில் பழமையான விநாயகர் புடைப்பு சிற்பமும் அதன் அருகில் இடும்பன் சன்னதியும் உள்ளன. பொன்னூதி மலையில் நடுப்பகுதியில் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கும் முருகன் கோயிலாகுங்கிறது.
சஷ்டி சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பண்பணி கருணை நீரம் பார்த்த கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகன.
மேலே வந்தாச்சுங்க.
இல்லை, பூக்கடை.
மைய நடனம் செய்யும் மயில் வாகனா
லோகநாதன் வந்திருக்காரு. இவர் சரவணன், இவர் புருஷோத்தமனன். நாங்கள் 4 பேர் வந்திருக்கோம். வாங்க நம்ம
ம், என்ன செய்யுது? பாய்.
கோயில் பூட்டி இருக்குங்க. நைட்டு பௌர்ணமி விசேஷம், நைட்டு ஃபுல்லாக கோயில் பூஜை நடந்ததுனால காலைல பூட்டியிருக்கிறாங்க. நாளை வெளிப்புறம் மட்டும் பாட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் போனோம்னா உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயில் நுழைவு வாசல் தென்புறமாக அமைந்துள்ளதுங்க. கிழக்கு ராஜகோபுரம் வாசலுடன் காணப்படுதுங்க. கருவறையில் உத்தண்ட வேலாயுத சுவாமி கிழக்கு நோக்கி 5 அடி உயரத்தில் காட்சி தருறான்னு சொல்லப்படுறாங்க. இவரின் கோலம் மேற்கு நோக்கி பழனி ஆண்டவரை தரிசிக்குவாறு அமைந்துள்ளது என்றது குறிப்பிடத்தக்கதுங்க. மூலவரை கொங்கண சித்தர் உருவாக்கியதாக தல வரலாறு கூறுதுங்க. இவருக்கு துணையாக விநாயகர் பெருமானும் மற்ற பைரவர் சன்னதி அமைந்துள்ளதுங்க. இந்த ஆலயத்தில் பௌர்ணமி, சஷ்டி, பங்குனி உத்திர விழாக்கள் சிறப்பாக நடைபெறுங்க. பௌர்ணமி நாட்களில் நள்ளிரவு வரை சுவாமி தரிசனம் செய்யலாம். இந்த கோயில் பழனியில் உள்ள தண்டாயுதபாணி கோயிலுக்கு நிகரான சக்தி பெற்றதாகுங்க.
நீங்க பாத்தியா?
பார்த்தீங்களா?
ஊரெல்லாம் விட்டு போட்டு.
நேற்று வந்தீங்க?
இல்ல, காலையில வந்தேன்.
சரி சரி.
இவங்க நீங்களும் திருப்பூர்ல இருந்து வரீங்களா?
ஆ, நான் மூணாவது தடவை வரேன்.
மூணாவது தடவையா? பரவாயில்லையா?
ஆரம்பிச்சிச்சு இப்போ நேற்று பண்ணி.
உள்ளம்பாளையம்.
படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்ன?
சரி, அவரே முடிச்சுக்கோ.
மனுஷன் இப்படி படுத்துட்டு தானே வந்தான்.
ம்.
அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறது இருக்குமா இல்லையா?
ம், அதுலேருந்து நம்ம கொஞ்சம் மாறி இருக்கிறோம்.
அந்த மாதிரி.
18ஆம் நூற்றாண்டில் திப்பு சுல்தான் மன்னன் வேலாயுத சுவாமி திருவுருவ சிலையை தலை கை கால் வெட்டியதாகவும், இதனால் கோபமுற்ற சித்தர்கள் திப்பு சுல்தானை நீ இந்த சிலை எப்படி வெட்டினாயோ அதுபோலவே எத்தனை முறை வெட்டினாயோ அத்தனை மாதங்களில் நீ இறப்பாய் என சாபம் கொடுத்ததாகவும், அதுபோலவே திப்பு சுல்தான் இருந்ததாகவும் கூறப்படுதுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, காங்கேயத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும், தாராபுரத்துலேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பூர்லேருந்து 38 கிலோமீட்டர் தொலைவிலும், காங்கேயம் டு பழனி ரோட்டில் ஊதியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீக் போடுவோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொன்னூதி மலை கொங்கணகிரி சித்தர் கோயிலும் அவர் 800 ஆண்டு தவம் இருந்த குகையும் பார்க்கலாங்க. வீடியோ சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். Thank you for வாட்சிங்.